Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ அது என்ன ஜாப்பு, அதுக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், எவ்வளோ காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற எல்லா தகவலையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஓகே, உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா, மத்திய அரசின் மின் விநியோகம் செய்யும் நிறுவனமான Power crypt corporation, ஓகேவா? Power crypt corporation அப்படின்னு சொல்கிற ஒரு நிறுவனத்திலேருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரைனிங் கொடுக்குறதுக்குள்ள இது ட்ரெயினியாக நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு வேலைவாய்ப்பு அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, ஓகேவா? ஸோ மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 73 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது, தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, யூஜிசி நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம், அந்த எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற அந்த மதிப்பெண்களை வச்சு தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, அதாவது வந்து ட்ரெயினி தான். ட்ரெயினி அந்த ட்ரைனிங்குள்ள இதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 4-5 விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதாவது அந்த ட்ரெயினி வந்து சுற்றுச்சூழல் மேலாண்மை, அதில் வந்து ஒரு 14 வேக்கன்சியும், அதுக்கப்புறம் சமூக மேலாண்மையில் வந்து ஒரு 15, அப்புறம் ஹெச்ஆரில் வந்து ஒரு 37, அப்புறம் பிஆரில் வந்து ஒரு 7, அப்புறம் சிடியூஐஎல் அதில் வந்து ஹெச்ஆரில் வந்து ஒரு 2 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? மொத்தம் 73 காலி பணியிடங்கள், ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது 24/12/2024 அந்த டேட் படி பார்க்க போச்சுல உங்களுக்கு வந்து 18 இயர்ஸ், 18 வயசு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதிகபட்சம் 28 வயசு, ஓகேவா? ஸோ நீங்கள் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். வயது தளர்வுகள் உண்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதாவது ஓபிசியாக இருந்தது அப்படின்னா ஒரு 3 வருஷம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுற்றுச்சூழல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் சுற்றுச்சூழல் அறிவியல், இயற்கை வள மேலாண்மை, சுற்றுச்சூழல் பொறியியல், இந்த டிபார்ட்மெண்ட்லலாம் வந்து நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இதுக்கான தகுதி. ஓகேவா? இது உங்களுக்கு இந்த குவாலிஃபிகேஷன் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா சமூக மேலாண்மைன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக பணி அந்த பிரிவின் கீழே வந்து நீங்கள் வந்து பட்டம் முடிச்சிருக்கணும், முதுகலை பட்டம். ஓகேவா? ஸோ மனித வளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மனித வளத்தை பொறுத்த வரைக்கும் அது சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் நீங்கள் வந்து முதுகலை, டிப்ளமோ இல்லை டிகிரி இல்லை எம்பிஏ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேவா? அப்புறம் மக்கள் தொடர்பு வந்து மக்கள் தொடர்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மக்கள் தொடர்பு, இதழியல் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை பட்டம், முதுகலை டிப்ளமோ வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஜிசி நெட் தகுதி அப்படின்னா யூஜிசி நெட்னா டிசம்பர் 2024 எக்ஸாம் சம்மந்தப்பட்ட ஒரு சிலபஸில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த எக்ஸாம் மார்க்ஸை பொறுத்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே, இதுக்கு சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு 40,000, 40,000த்துலேருந்து 1,60,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன் எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த யூஜிசி அந்த நெட் டிசம்பர் 2024இல் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த மார்க்ஸை வச்சு தான் உங்களை வந்து அவங்க செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுபோக டீம் கான்ஃபரன்ஸ் கம்யூனிகேஷன், அதுபோக உங்களுக்கு இன்டர்வியூ மூலமாக உங்களை செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற தகவலையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்குன்னு ஒரு அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எஸ்சி, எஸ்டி இல்லைனா ஹேண்டிகிராஃப்ட் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஓகேவா? ஸோ மற்ற எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி இவங்கள தவிர்த்து மற்றவங்க எல்லாருக்குமே வந்து 500 ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 24/12/2024. ஓகேவா? இதுதான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஓகேவா? அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவும் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.